Thaiveedu, March 2025. ஈழத்தில் தமிழ் பெளத்தர்கள். அங்கம் 8. செல்வநாயகி ஸ்ரீதாஸ். சென்ற இதழ்களில் பொது ஆண்டுக்கு முன் 6ஆம் நூற்றாண்டளவில் வட இந்தியாவில் உயிரினங்களை பலியிடுதல், வைதீக சடங்குகள், சாதியம் முதலிய சடங்குகள், கொள்கைகள் இவற்றிற்கு எதிராக அவைதீகர்கள் என்னும் மக்கள் பிரிவுகளும் கொள்கைகளும் உருவாயின. இப்பிரிவுகள் தத்துவ சிந்தனை மரபாகவும் மதங்களாகவும் உருமாறின. இந்த வகையில் தோன்றிய மதங்கள் உலகாயுதம், ஆசீவகம், பௌத்தம், ஜைனம் முதலியன. பொது ஆண்டுக்கு முன் 3ஆம் நூற்றாண்டளவில் ஆசீவகம், பௌத்தம், சமணம் முதலிய சமயங்கள் வடக்கே இருந்து தெற்கே பரவத் தொடங்கின. இது அசோகர் காலத்தில் பௌத்தம் தென்னகத்திற்கும் ஈழம் முதலிய நாடுகளுக்கும் எடுத்துச் செல்லப்பட்டதாக கூறும் அசோக சக்கரவர்த்தியின் இரண்டாம் பாறை கல்வெட்டு தகவலுடன் ஒத்துப்போகிறது. தொல்காப்பியம் பொது ஆண்டுக்கு முன் 711ஆம் ஆண்டை சேர்ந்ததாக கொள்ளப்படுகிறது. இது திணைக்குழு நிலையில் இருந்து அரசுகள் படிப்படியாக வளர்ந்த வரலாற்றினை தொடக்க நிலையினை தெளிவாக காட்டுகிறது. நாகர் என்னும் இனத்தவர் தென்னிந்திய தீபகற்பத்தில் நெடுங்காலமாக அதிகாரம் செலுத்திய குலத்தவராக அறியப்படுகிறார்கள். விஜயன் இலங்கையை ஆள்வதற்கு முன்னதாகவே முடிநாகர் என்னும் தமிழ் இனத்தவர் இலங்கையை ஆண்டதாக ஆய்வாளர்கள் கருதுகிறார்கள். சரித்திர காலத்துக்கு முற்பட்ட பெரும்பாலும் தமிழர்களாகவே இருந்திருக்கக்கூடிய காலத்தில் தென்னிந்தியாவிலும் இலங்கையிலும் பரந்து வாழ்ந்த இனத்தவரின் ஒரு கிளையினரே நாகர் என்று சர் பொன் அருணாச்சலம் அவர்கள் ஸ்கெச்சஸ் ஆஃப் சிலோன் ஹிஸ்டரி என்னும் தமது நூலில் கூறியிருக்கிறார். பன்மொழி புலவர் திரு கா. அப்பாத்துரை அவர்கள் நாகர் தமிழராகவே தமிழகத்தில் வாழ்ந்தனர், அவர்கள் எங்கும் வேறு இன மொழிக்கு உரியர் என்ற பேச்சும் ஏற்படவில்லை.
தனி இனமாகவே இவர்கள் வாழ்ந்தனர். ஆகவே அவர்கள் கடல் கொண்ட தமிழகத்திலோ தமிழகம் சூழ்ந்த நிலத்திலோ இருந்த தமிழின பிரிவினர் என்றும், கடல்கோளின் பயனாகவோ வேறு காரணங்களினாலோ எங்கும் பரந்தவர் என்றும் கருத இடம் இருக்கிறது என்று குறிப்பிட்டுள்ளார். புராதன நாகரின் வழிபாட்டு அம்சங்கள் பௌத்தம், சமணம், சைவம், வைஷ்ணவம் ஆகிய சமயங்களில் கலப்படைந்து விட்டன. இது இந்திய ஈழ பண்பாட்டு வரலாற்றில் குறிப்பிடத்தக்க அம்சமாகும். ஆய்வுரை தொடர்கிறது. ஈழத்தமிழரின் ஆதி குடியேற்றம் பற்றிய ஆய்வுக்கு மூலாதாரங்களின் பற்றாக்குறையை எதிர்நோக்க வேண்டி இருக்கிறது. பாலி, சிங்கள இலக்கியங்கள் பெருமளவுக்கு அரசியலையும் ஓரளவுக்கு சமயம் தொடர்பான செய்திகளையும் வரலாற்று தொடர்புடன் கூறியுள்ள போதிலும் அவை எமது ஆய்வுக்கு மிகவும் சொற்பமான தரவுகளையே தருகின்றன. ஆனால் ஈழத்தமிழர் வரலாற்றை பொறுத்தவரை தமிழ் இலக்கியங்களை விட பாலி மொழியில் எழுதப்பட்ட பண்டைய வரலாற்று நூல்களாக கொள்ளப்படும் தீபவம்சம், மகாவம்சம் ஆகியவை தமிழர் பற்றிய தகவல்களையும் ஓரளவுக்கு தாங்கி வருகின்றன என்றே கூற வேண்டும். தமிழர் நடவடிக்கைகள் அரசியல் அல்லது சமயம் சார்ந்த தாக்கத்தை கொடுக்கும் பொழுது மட்டுமே இவை பேசப்படுகின்றது. மகாவம்சம். மகாவம்சம் ஒரு வரலாற்று நூல் என்று சிங்கள அரசியல்வாதிகளாலும் வரலாற்று ஆசிரியர்களாலும் மீண்டும் மீண்டும் கூறப்பட்டு இன்று உலகமே அதனை உண்மை என்று நம்பும் அளவுக்கு வளர்ந்திருக்கிறது. வரலாறு பன்னெடும் காலமாக திரித்து பேசப்பட்டும் எழுதப்பட்டும் வந்திருக்கிறது. மதச்சார்புள்ள வரலாறு என்னும் பொழுது நம்ப முடியாத பல செய்திகள், அறிவுக்கு புலப்படாத பொருந்தாத கதைகள் முதலியன இணைக்கப்படுவது இயல்பு. மிக அண்மை காலம் வரை அதன் உண்மைத்தன்மையை ஆராய்ச்சி நோக்கில் பார்ப்பதற்கும் பேசுவதற்கும் அரசியல் காரணங்கள் தடையாக இருந்து வந்திருக்கின்றன.
இன்று மகாவம்சத்தை அறிவியலுக்கு பொருந்தாதவற்றை விலக்கி அது கூறும் இன மத பண்பாட்டு இயல்புகளின் அடிப்படையில் ஆராய முற்படும் நிலை உருவாகிறது. இலங்கையில் பௌத்தம் பொது ஆண்டுக்கு முன் 3ஆம் நூற்றாண்டளவில் அசோக மன்னனால் உலகெங்கும் பௌத்தம் எடுத்துச் செல்லப்பட்ட போது அது இலங்கைக்கும் எடுத்து வரப்பட்டது என்பதற்கு அசோக சக்கரவர்த்தியின் கிணற்கல்வெட்டே மிக பெரிய சான்றாகும். பொது ஆண்டுக்கு பின் 6ஆம் நூற்றாண்டளவில் மகாநாம தேரர் என்ற பிக்குவால் பாலி மொழியில் தொகுக்கப்பட்ட மகாவம்சத்தை கீழை நாடுகளின் மொழி அறிஞரான திரு வில்ஹெலம் லுட்விக் கெய்கர், அவர் வாழ்ந்த காலம் 1856 முதல் 1943 வரை என்ற ஜெர்மானியர் 1908ஆம் ஆண்டில் ஜெர்மனிய மொழியில் இதனை மொழிபெயர்த்தார். 1912ஆம் ஆண்டில் மாபெல் ஹெய்ன்ஸ் ஃபோர்ட் என்பவரின் உதவியுடன் இதனை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார். இந்த ஆங்கில மொழிபெயர்ப்பு இலங்கை அரசினால் அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்டது. பழமையான பண்பாடுகளை ஆய்வு நோக்கில் கற்ற இவர் பாலி, சிங்களம், மாலைத்தீவு மொழி முதலிய மொழிகளிலும் சிறப்பாற்றல் கொண்டவர். இம்மொழிபெயர்ப்பு கெய்கர் மகாவம்சம் என்றும் அழைக்கப்படுகிறது. மகாவம்சம் பொது ஆண்டின் பின் 3ஆம் நூற்றாண்டளவில் பௌத்தம் இலங்கையில் நிலை பெற்றதன் பின் தேவநம்பியதீசனால் கட்டப்பட்ட மகாவிகாரையில் இந்தியாவிலிருந்து வருகை தந்த பிக்குகள், ஏனைய விகாரைகளில் இருந்து வந்த பௌத்த பிக்குகள் அனைவரும் இணைந்து இந்த காரியத்தை சாதித்தார்கள். பௌத்தம் இந்தியாவில் தோன்றி பரந்த வரலாறு, பௌத்தம் இலங்கைக்கு அறிமுகமானதும் நிலை பெற்றதுமான வரலாறு, புத்தர், பௌத்தம், பௌத்தம் தோன்றி வளர்ந்த வரலாறு, பௌத்தம் தோன்றி வளர்ந்த வட இந்தியாவுடன் இலங்கையை தொடர்பு படுத்தியும் பௌத்த மக்களிடையே பரவிய அல்லது பரப்பப்பட்ட செவி வழி கதைகள். இச்செவி வழி கதைகள் அட்டகதா என்னும் பேரில் வட இந்திய மொழியான பாலி மொழியில் செய்யுள் வடிவில் பாடப்பட்டமையும், இவை ஒரு காலத்தில் கால வரிசையாக ஒருங்கிணைக்கப்பட்டு அட்டகதா மகாவம்ச என்ற பெயரில் தொகுக்கப்பட்டமையும், அட்டகதா மகாவம்ச செய்யுட்களை அடிப்படையாக கொண்டு பொது ஆண்டின் பின் 4ஆம் நூற்றாண்டில் தீபவம்சமும் பொது ஆண்டின் பின் 6ஆம் நூற்றாண்டில் மகாவம்சமும் இயற்றப்பட்டன. மகாவம்சத்தை பாலி மொழியில் தொகுத்தவர் மகாநாம தேரர். மகாவம்சம் பொது ஆண்டின் முன் 543ஆம் ஆண்டு இந்தியாவிலிருந்து விஜயன் என்னும் இளவரசன் வந்தது முதல் பொது ஆண்டின் பின் 361ஆம் ஆண்டு மகாசேனன் என்னும் மன்னன் ஆண்டது வரையிலான இலங்கை வரலாறு தொடர்பான குறிப்புகளை கால வரிசையாக மகாவம்சம் விவரிக்கின்றது. மகாவம்சம் என்ற இந்த இலக்கியம் சிங்கள அரசியலை போதுமான அளவுக்கு கூறினாலும் ஈழத்தமிழர் பற்றிய தகவல்களை, குறிப்பாக ஈழத்தமிழரது ஆதி குடியேற்றம் பற்றிய எமது ஆய்வுக்கு மிக முக்கியமான விடயத்தில் மிக குறைந்த அளவிலேயே தரவுகள் காணப்படுகின்றன. சிங்களவரின் முதலாம் மன்னனான விஜயன் என்னும் வட இந்திய இளவரசன் ஒருவன் சித்தரிக்கப்படுகிறான். அவன் வரவு பற்றி பல்வேறுபட்ட கதைகள் உலவுகின்றன. எது எப்படியானாலும் வடநாட்டு இளவரசனான விஜயனுக்கும் தென்னிந்திய இளவரசிக்கும் ஏற்பட்ட திருமண பந்தத்தில் உருவானதே சிங்கள வம்சம் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. விஜயன் பற்றி மகாவம்சம் கூறும் கதை. இலங்கையின் முதல் சிங்கள மன்னன் விஜயன். இந்தியாவில் உள்ள வங்காளம், ஒரிசா ஆகிய பகுதிகள் ஒரு காலத்தில் லாலா தேசம் என்று அழைக்கப்பட்டது. இதன் மன்னன் சிங்கபாகு. இவர் சிங்கத்திற்கும் ஒரு ராஜகுமாரிக்கும் பிறந்தவர். இந்த உண்மை தெரிந்த சிங்கபாகு தன் தந்தையான சிங்கத்தை கண்டறிந்து தலையை வெட்டி துண்டித்தார். சிங்கபாகு சியாசி வாலி என்னும் பெண்ணை மணந்து அவர்களுக்கு 16 தடவை இரட்டை குழந்தைகளாக 32 பிள்ளைகள் பிறந்தார்கள். இவர்களில் மூத்தவன் விஜயன்.
இவன் பட்டத்து இளவரசனாக நியமிக்கப்படுகிறான். விஜயன் மிகவும் கொடூரமானவன். விஜயனின் கொடுமைகள் மக்களால் மன்னன் கவனத்துக்கு கொண்டு வரப்பட்டன. இதனால் மன்னன் அவனையும் அவனது நண்பர்கள் 700 பேரையும் கப்பலில் ஏற்றி நாடு கடத்தினான். 3 கப்பல்களும் இலங்கை தீவை அடைந்தன. இலங்கை தீவில் விஜயன் குவேனி என்னும் பெண்ணிடம் அடைக்கலம் கோரினான். இவள் ஒரு இராட்சச பெண் என்று மகாவம்சம் கூறுகிறது. விஜயனும் குவேனியும் காதலித்து அவர்களுக்கு ஒரு ஆணும் ஒரு பெண்ணுமாக இரு குழந்தைகள் பிறந்தன. குவேனி என்பது கவினி என்னும் தமிழ் சொல்லின் திரிபு. கவின் என்றால் அழகு, கவினி என்றால் அழகி. சிங்கள இனத்தின் முதலாம் மன்னனாக கொள்ளப்படும் விஜயன் பற்றி பல்வேறுபட்ட கதைகள் உள. இக்கதைகளில் குறிப்பிடப்படும் சிங்கபுர நாடு எது என்பது பற்றிய கருத்து வேறுபாடுகளும் உண்டு. வங்காளம், அசாம், ஒரிசா என்று இப்படி இந்தியாவின் பகுதிகள் பல ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டன. ஒரிசாவின் மகாநதி ஆற்று பகுதிதான் சிங்கப்புரம் என்ற கருத்து பரவலாக ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. இந்த ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்ட பகுதிகள் யாவும் இந்திய துணைக்கண்டத்தின் கிழக்கு கரையோர பகுதிகளாக இருப்பதை கண்கூடாக காணலாம். இலங்கைக்கும் ஒரிசாவுக்கும் இடையில் ஏறக்குறைய 200 கிலோமீட்டர் தூர இடைவெளி உள்ளது. இக்கரையோரம் பண்டை காலம் முதல் வணிக வழியாக அறியப்படுகின்றது. இவ்வழி மூலம் விஜயனும் நண்பர்களும் இலங்கை தீவை அடைந்தார்கள் என்பதை வரலாற்று செய்தியாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஒரிசா மக்கள் 2500 ஆண்டுகளுக்கு முன்பே கடல் வழி தொடர்புகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். இக்கடற்பயணத்தை நினைவுகூரும் விதமாக லொரிட்டா பங்கானா என்னும் ஒரு பண்டிகை நடைபெறுகிறது. இத்தகைய தகவல்கள் அவர்களது கடற்பயணங்களை உறுதி செய்வனவாக உள்ளன. எனவே இந்த வர்த்தக தொடர்பு காரணமாக விஜயன் இலங்கையை அறிந்திருந்தான் என்றும், தந்தையால் நாடு கடத்தப்பட்ட போது விஜயன் தன் நண்பர்களுடன் இலங்கைக்கு வந்திருக்கலாமோ என்றும் கருதும் கருத்துக்கு இடமுண்டு. இரு நாடுகளுக்கும் இடையே உள்ள மொழி ஒற்றுமையையும் இதற்கு காரணமாக கொள்ளலாம். விஜயனுக்கும் குவேனிக்கும் பிறந்தவர்களே சிங்களவர்கள் என்று அறியப்படுகிறது. விஜயனின் நண்பர்கள் இலங்கையின் பல நகரங்களை உருவாக்கி அவற்றிற்கு விஜயனை மன்னனாகும்படி கேட்டனர். ராஜ குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு இளவரசியை நான் மணந்தால்தான் நான் சிங்காசனம் ஏற முடியும் என்று விஜயன் மறுத்துவிட்டான். நண்பர்கள் மதுரை மன்னன் மகளை விஜயனுக்கு மணம் பேசி முடித்தார்கள். இவ்வாறாக விஜயனின் 700 நண்பர்களுக்கும் திருமணமாகியது. இத்தகைய தென்னிந்திய திருமண பந்தம் கடைசி சிங்கள மன்னனான ஸ்ரீ விக்ரம ராஜசிங்கன் வரை நீடித்தது. ஸ்ரீ விக்ரம ராஜசிங்கன் தாயார் சுப்பம்மா. ஸ்ரீ விக்ரம ராஜசிங்கனது 4 மனைவியர் ஸ்ரீ வெங்கடரங்கம்மாள் தேவி, ஸ்ரீ வெங்கடரங்கம்மாள், இவர்கள் இருவரும் சகோதரிகள். முத்துக்கண்ணம்மாள் தேவி, வெங்கட அம்மாள், இவர்கள் இருவரும் சகோதரிகள். சிங்கள மன்னர்களது திருமண உறவு தென்னிந்திய மன்னர் பரம்பரையுடன் தொடர்ந்து இருந்து வந்திருக்கிறது. கண்டி ஆங்கிலேய கம்பெனியார் வசப்பட்டது. கண்டி ஒப்பந்தத்தில் 12 பேர் கைச்சாத்திட்டனர். அவர்களில் 4 தமிழிலும் 4 சிங்களத்திலும் பயந்தவர்கள் இரு மொழிகளிலும் கைச்சாத்திட்டார்கள். இதுவரை நாங்கள் பார்த்து கொண்ட விஷயங்களில் இருந்து எடுக்கப்படும் தகவல்கள்: ஒன்று, மகாவம்சம் கூறும் தகவல்கள் இவை. இரண்டாவது, அவற்றினுடைய உண்மைத்தன்மை. மூன்றாவது, சிங்களவர்கள் யார் முதலிய விடயங்கள் மேலிருந்த வாரியாக பார்க்கப்பட்டன. அடுத்து மகாவம்சம் கூறும் தகவல்களின் சாரம் பார்க்கப்படுகிறது. மகாவம்சம் மூலச் செய்யுள்களில் சுருங்க கூறியவை இங்கு விரித்தெடுக்கப்படுகிறது. நாடோடி பாடல்களில் தொகுப்பான அட்டகதாவில் கூறப்பட்டுள்ளவை மேலும் விரிவாக்கம் பெறுகின்றன. புத்தருடைய பிறப்பு பற்றி பலவிதமான கதைகள் உலவுகின்றன. குறிப்பாக அவர் கௌதமர் ஒரு இள அரசகுமாரன் என்றும் அவர் துறவியாக செல்வார் என்ற சோதிடர் கூறியதனால் தந்தை அவரை உலக துன்பங்களை அறியாதவாறு வளர்த்ததாகவும் ஒரு நாள் உலக நிலையாமையை அறிந்த கௌதமன் உலகை வெறுத்து உண்மையை அறிய சென்றதாகவும் கூறப்படுகின்றது. தொடரும்.